வணக்கம். இது மலர் மருத்துவம், மனதிற்கான மருத்துவம். மனித மனதில் ஏற்படும் எதிர்மறை எண்ணங்களை போக்கி நேர்மறை எண்ணங்களை உருவாக்குவதில் மலர் மருந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. நம்ம அன்றாட வாழ்க்கையில் பிரார்த்தனைகள், ப்ரேயர், வழிபாடுகள் அதிகமாக பண்ணுறோம். கோவில் கோயிலாக போய் வழிபாடு பண்ணுறோம், கோவில் கோயிலாக போய் ப்ரேயர் பண்ணுறோம், பிரார்த்தனை பண்ணுறோம். ஆனால் இது எல்லாத்துக்குமே பலிதம் இருக்கா? இல்லை இது வந்து நமக்கு நடைமுறைக்கு நம்ம பண்ணக்கூடிய பிரார்த்தனைகள் நடைமுறைப்படுத்தப்படுவானா அது ரொம்ப குறைவு தான். காரணம், நம்ம பிரார்த்தனை வைக்கும்போதே கவலையும் சேர்த்தே வைக்கணும். கவலையுடன் வைக்கக்கூடிய பிரார்த்தனையில் கவலைக்கு வந்து நம்ம அதிக உணர்வு கொடுத்து நம்ம பிரார்த்தனையை வந்து டம்மி பண்ணி விட்டுறோம். எப்பொழுது உங்களுடைய பிரார்த்தனை பழிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா உங்களுடைய கவலைகளை சுத்தமாக நீங்கள் ஒழிக்கணும். கவலையை மற மகிழ்ச்சியை நினை. கவலையை மறந்து நீங்கள் பிரார்த்தனை பண்ணும்போது அந்த பிரார்த்தனை அற்புதமாகவும் அதிசயத்தக்க பலன்களையும் தரும். இல்லை, என்னால் ஆழ்ந்த துக்கத்திலேருந்து வெளியே வர முடியல, நான் பிரார்த்தனை பண்ணுறேன், ஆனாலும் என்னுடைய ஆழ்ந்த துக்கம் பழையபடி நான் அந்த இடத்துக்கு போயிடுறேன் அப்படின்னு உங்கள் மனது நினைக்கக்கூடிய பட்சத்தில் மஸ்டர்டுன்னு சொல்லக்கூடிய ஃப்ளவர் ரெமடி எடுங்க. மஸ்டர்டுன்னு சொல்லக்கூடிய ஃப்ளவர் ரெமடியை நீங்கள் எடுங்க, லிக்விடாக தண்ணீர் கலந்து தெளிங்க. மேலும் மஸ்டர்டுன்னு சொல்லக்கூடிய ஃப்ளவர் இமேஜ் எடுத்து உங்கள் பாக்கெட்டில் வைங்க, உங்கள் வீட்டு ஹாலில் வைங்க, உங்கள் அலுவலகத்தில் வைங்க. இதனால் நீங்கள் ஆழ்ந்த துக்கத்துலேருந்து சீக்கிரமாக வெளியே வந்துடுவீங்க. நீங்கள் நினைத்த பிரார்த்தனைகள் முழுவதுமாக அற்புதமாக அதிசய பலன்களை தரும். கவலையை மற மகிழ்ச்சியை நினை. நன்றி.